HEGURU பயிற்சி தொடர்பான விளக்க வீடியோவில் பல தவறான தகவல்கள் உள்ளதாக தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் கூறியுள்ளது.
இந்த ஹெக்ரு பயிற்சினா என்ன, இதனால குழந்தைங்களுக்கு ஏதாவது யூஸ் உண்டா அப்படின்றத சயின்டிபிக்கா இந்த வீடியோல பார்ப்போம். நான் மருத்துவர் அன்பரசு, சர்க்கரை நோய் மற்றும் குடும்ப நல மருத்துவர். HEGURU ACTIVITY அப்படின்றது ஒரு Japanese educational method. Right side of the பிரெயினோட ஆக்டிவிட்டியை அதிகமாக்கலாம் அப்படின்றத கிளைம் பண்றாங்க. ஆனால் இதற்கு டேட்டா பேஸாவோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவோ எந்த எவிடன்ஸும் இல்ல. Department of neuro science right side brain மட்டும் ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்றத ஆதரிக்கல. இது ஒரு செவிவழி சான்று மட்டுமே. குழந்தையின் மூளையின் வளர்ச்சி தாய் கருவுறும் காலத்திலிருந்தே ஆரம்பிக்குது. அதற்கு உதவத்தான் போலிக் ஆசிட் மாத்திரைகளை அறிவுறுத்துகிறார்கள். அதை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தை பிறந்து முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே உணவாக கொடுக்க வேண்டும். இறுதியாக குழந்தை பருவத்தில் பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்புமே மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay healthy, stay strong.